அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை நாளில் நாம் இந்தந்த வழிபாடுகள்லாம் செய்தால் நல்லது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் பெருமாளுடைய படத்தை எந்த இடத்துல மாட்டி வச்சா லக்ஷ்மி தேவி சந்தோஷமாக இருப்பாங்க, வீட்டுக்குள்ளே நுழைவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நிலைவாசல் திறக்கும்போது நாம் சில பேர் நிலவாசல் கதவை திறந்து உள்ளே நுழைந்த உடனே எதிர்பக்கத்தில் கண்ணாடி மாட்டி வச்சுருப்பாங்க. அந்த கண்ணாடிக்கு மேல் பக்கத்திலோ அல்லது பக்கத்திலோ கூட இந்த பெருமாளுடைய படத்தை மாட்டி வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நம்மளுடைய வீட்டில் நிலைவாசல் படிக்கு நேராக கண்ணாடி இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, பெருமாளுடைய படத்தை மாட்டி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் வெளியிலேருந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரப்போகிறோம் அப்படின்னா கதவை திறந்த உடனே எதிரில் ஒரு சுவர் இருக்கும். அந்த சுவற்றில் அழகான பெருமாள் வீட்டுக்குள்ளே நுழையும் போது பார்க்கும்போது நமக்கு மன நிறைவு இருக்கும். மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே நுழையும் போது அந்த பெருமாளை பார்த்தா ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னும், அது நிரந்தரமாக மகாலட்சுமியை நம்ம வீட்டில் குடியிருக்க வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சிறப்பான ஒரு சூட்சமம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் நாம் இந்த வழிபாடுகளை எல்லாம் மேற்கொள்ளும் போது சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் கவனிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் துளசி கிடைச்சது அப்படின்னா பெருமாளுடைய பாதங்களில் போடுறது நல்லது. இவையெல்லாம் நாம் முக்கியமாக சனிக்கிழமை நாளில் செய்வது ரொம்ப நல்லது. மேலும் சனிக்கிழமை நாளில் காகங்களுக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கங்க. ஏன்னா சனிக்கிழமை என்பது சனி பகவானுக்கு உகந்த கிழமை. அதனால் சனியினுடைய வாகனமான இந்த காகங்களுக்கு ஒரு கைப்பிடி அளவு உணவாவது நம்ம வைத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லதொரு வழிபாடாக அமையும், முழு ஆசையும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதால இது போன்ற வழிபாட்டு முறைகளை நீங்களும் கடைபிடித்து பாருங்கள். இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களும், விளக்கு எப்படி ஏற்றணும் அப்படிங்கிற பற்றியும், காமாட்சியம்மன் விளக்கை நாம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா பெருமாளுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லபடியாக நமக்கு ஒரு வழிகாட்டியாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்னென்ன தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜோதிடம் கேட்டவங்க நிறைய பேர் வாழ்க்கையில் நல்லதொரு இடத்தை அடைஞ்சிருக்காங்க. அதாவது நல்ல ஒரு வேலையாகட்டும், திருமணமாகட்டும், வீடு வீட்டில் ஏதாவது ஒரு கெட்ட சக்தி இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவையெல்லாம் நீங்குவதாகட்டும், இதில் அனுபவ ரீதியாக நிறைய பேர் நல்ல ஒரு பலன் அடைஞ்சிருக்காங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றம் வரும்.
நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய இந்த காமாட்சி அம்மன் விளக்கு இப்படி இருந்தால் மகாலட்சுமி மனம் குளிர்வாள் அப்படின்னும், காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் போது செய்யவே கூடாத சில தவறுகள் அப்படின்னும் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. எத்தனை விளக்கு இருந்தாலும் காமாட்சி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒற்றை விளக்கு ஏற்றி வழிபடுவது தான் நம்மளுடைய மரபு. எல்லா நாட்களும் ஏற்றக்கூடிய இந்த காமாட்சி அம்மன் விளக்குல கஜலட்சுமியினுடைய திருவுருவம் இருக்கும். காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வழிபட்டால் எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் ஒரு சேர நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால தான் மற்ற விளக்குகளை காட்டிலும் காமாட்சி அம்மன் விளக்கை முதன்மைப்படுத்தி எல்லா வீடுகள்லையும் ஏற்றி வழிபாடு செய்கிறோம். காமாட்சி அம்மன் விளக்கை நேரடியாக தரையில் படும்படி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கீழே ஒரு தாம்பழத்தட்டு வைத்து அதன் மேலே தான் வைக்கணும். நாம் வைக்கக்கூடிய இந்த தாம்பழத்தட்டு விளக்கை விட பெரியதாக இருக்கணும். இது ரொம்ப அவசியம். விளக்கை விட சிறிய அளவில் தாம்பழத்தட்டு வச்சு ஏற்றவே கூடாதுங்க. விளக்கில் அடிப்பாகம் சரியாக தாம்பழத்தட்டில் அழுத்தமாக பதிந்து இருக்கணும். தாம்பழத்தில் வைத்த அந்த காமாட்சி அம்மன் விளக்கு ஆடிக்கொண்டிருக்க கூடாது, சரியாக பொருந்தி இருக்கிறது போல வைக்கணும். அதே போல் திரி போடக்கூடிய இடத்துல மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அங்கு வைக்கக்கூடிய மஞ்சள் குங்குமம் கருகி போகுமாறு விளக்கு ஏற்றக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்களை சரியாக கடைபிடித்து காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றினா சகல நன்மைகளையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. காமாட்சி அம்மன் விளக்குக்கு பொட்டு வைக்கும்போது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. முன்பக்கம் வைப்பது போல பின்பக்கம் பொட்டு வைக்கலாம். திரி போடும்போது சற்று தூக்கியபடி மஞ்சள் குங்குமம் இவையெல்லாம் வைத்து அந்த இடத்தை விட்டு இடைவெளி இருக்கும்படி எண்ணெயில் தோய்த்து திரித்து தீபம் ஏற்றி தீப சுடர் அழகாக எரியும்படி வைக்கணும். தாம்பழத்தட்டில் வைக்கக்கூடிய பொட்டினுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. தட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. மேலும் நாம் வைக்க போவது விளக்கு அல்ல, சாட்சாத் அந்த காமாட்சி அம்மனையே அமர்த்த போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே வைக்கணும். எனவே அதற்கு ஏற்றாற் போல அலங்கரிப்பது சகல சௌபாகியங்களும் நமக்கு கொடுக்கும். காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கிறதுக்கு முன்பு அதற்கு அடியில் ஐந்து ரூபாய் நாணயம் அல்லது ஒரு ரூபாய் நாணயம் ஏதாவது ஒன்றை வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதனுடைய சிங்க முகம் மேற்புறம் தெரியும்படி வைக்கிறது இன்னும் நல்லது. இத்தனை நாம் மாற்ற வேண்டியது அப்படின்னு பார்க்கும்போது நாம் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு முத்து போல தீபம் எரியும் போது நம்மளுடைய வாழ்வும் அவ்வாறே மலரும். எனவே தீப சுடரை பந்தம் போல எரிய விடாமல் பார்த்து கொள்ளணும். ஒவ்வொரு முறை தீபம் ஏற்றும் போது கட்டாயமாக புதிய திரியை பயன்படுத்துவது தான் நல்லது.
குறிப்பாக திரி நன்றாக இருக்கிறது என்பதற்காக அதே திரியை பயன்படுத்தாதீங்க. அந்த வகையில் காமாட்சி அம்மன் விளக்கை நாம் வீட்டில் ஏற்றினா நிச்சயமாக மகாலட்சுமியினுடைய மனம் குளிரும். நாம் வேண்டிய வரம் எல்லாம் அப்படியே நமக்கு சற்றும் யோசிக்காமல் வாரி வழங்குவாள் அந்த காமாட்சி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு நாம் இந்த விளக்கை வீட்டில் ஏற்றினாலே போதும், பாதி துன்பங்கள் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. காமாட்சி அம்மன் விளக்கை ஒரு வீட்டில் குலதெய்வமாக போற்றி வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு பூஜை அறைக்கு சென்றோம், தீபம் ஏற்றணும் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. காமாட்சி அம்மனுக்கு நாம் மரத்தால் செய்யப்பட்ட ஒரு மணப்பலகையை அல்லது சிறிய முக்காலியை கட்டாயமாக வைக்குமாறு இருக்கணும். அந்த முக்காலிக்கு மேலே காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றுவது நல்லது. அப்படி இல்லை என்றால் ஒரு சிறிய தட்டிலாவது வச்சு ஏற்றுவது சிறப்பு. காமாட்சி அம்மனுக்கு சிம்மாசனம் அமைக்கிறது போல அந்த அம்மன் விளக்குல அடியில் பச்சரிசியால் செய்த அர்ச்சதை கட்டாயமாக இருக்கணும். அதாவது பச்சரிசியில் ஒரு சொட்டு நெய் விட்டு மஞ்சள் தூளை தூவி கலந்து விட்டால் அர்ச்சதை தயார். காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் இந்த அர்ச்சதையை போட்டு வைக்கிறது வீட்டில் தன தானியத்தில் செழிப்பை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சாப்பாட்டிற்கு பஞ்சம் ஏற்படாது. காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை ஊற்றி தான் ஏற்றணும். தேவைப்பட்டால் நல்ல எண்ணெயில் கொஞ்சமாக நெய் கலந்தும் ஏற்றலாம், தவறு கிடையாது. மற்றபடி வேறு எந்த எண்ணெயும் காமாட்சி அம்மன் விளக்கில் ஊற்றி ஏற்றக்கூடாது. இதே போல் காமாட்சி அம்மன் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றிவிட்டு அதில் ஒரு ரூபாய் நாணயமோ அல்லது ஐந்து ரூபாய் நாணயமோ போட்டு அதன் பிறகு திரி போட்டு கூட தீபம் ஏற்றுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வ கடாட்சத்தை கொடுக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தினமும் தீபம் ஏற்றும் போது, குறிப்பாக காமாட்சி அம்மன் தீபம் ஏற்றும் போது நம்மளுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு தீபம் ஏற்றலாம். இந்த பிரகாசமான ஒளி போல நம்மளுடைய குடும்பமும் எப்போதும் பிரகாசமாக சந்தோஷத்துடன் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு தீபம் ஏற்றுவது நல்லது. பிறந்த வீட்டில் இருந்து புகுந்த வீட்டுக்கு போகக்கூடிய பெண்களுக்கு காமாட்சி அம்மன் விளக்கை சீதனமாக கொடுப்பாங்க. அதாவது புதிய விளக்கை வாங்கி கொடுக்கணும். அந்த விளக்கு பித்தளையால் இருக்கலாம், வெள்ளியால் இருக்கலாம். பெரும்பாலும் சீதனமாக குத்து விளக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் காமாட்சி அம்மன் விளக்கை ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பிறந்த பொண்ணுக்கு சீதனமாக கொடுத்து அனுப்பினா அது பிறந்த வீட்டுக்கும் சுபிட்சத்தை கொடுக்கும், புகுந்த வீட்டுக்கும் சுபிட்சத்தை கொடுக்கும். ஆனால் நம்ம வீட்டில் எரிந்த விளக்கை அடுத்த வீட் அடுத்தவங்களுக்கு நாம் எப்போதும் கொடுக்கக்கூடாது. அது பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் எரிந்த விளக்கை தானமாக அடுத்தவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. இதை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். இந்த வீட்டு வாரிசான ஆண் வாரிசு தான் அப்படின்னு நாம் வழக்கப்படி அந்த விளக்கை எடுத்துக்கொள்வோம். இது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயந்தான். இது ஆண்டாக க ஆண்டாண்டு காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றி வரக்கூடிய ஒரு வழக்கமும் கூட.
அதை நாம் மாற்ற வேண்டாம். நம்ம வீட்டில் ஆண் வாரிசு இல்லை, பெண் வாரிசு தான் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த விளக்கில் ஏற்றப்பட்ட அந்த விள அந்த வீட்டில் ஏற்றப்பட்ட விளக்கை அந்த பெண் எடுத்து செல்வதன் மூலமாக எந்த தவறும் கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்த சில பழக்க வழக்க முறைகளை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்வது நம்மளுடைய குடும்பத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் காமாட்சி அம்மன் விளக்கை நாம் ஆண் வாரிசாக இருக்காங்க அப்படின்னா அதை தொடர்ந்து ஏற்றி வரலாம். ஆனால் பெண் வாரிசுகளுக்கு அது கொடுப்பது சரியானது கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஆண் வாரிசு இல்லாத பட்சத்தில் பெண் வாரிசுகள் எடுக்கலாம் என்று சொல்லப்படுது. சகல தெய்வங்களும் அம்மனுக்குள்ள அடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருவரும் தங்களுடைய குலதெய்வங்களை நினைத்து கொண்டு காமாட்சி அம்மனை வணங்கினாலே போதுமானது. அதுவே அந்த குடும்பத்திற்கு மிக பெரும் ஒரு நன்மையை கொடுக்கும். அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு காமாட்சி அம்மனுடைய அருளும் அவரவர் குலதெய்வத்தினுடைய ஆசையும் கிடைக்கும் என்பதுதான் நம்பிக்கை. ஒரு சிலருக்கு தங்களுடைய குலதெய்வம் எது அப்படின்னு தெரியாது. அப்படி தெரியாதவங்க கூட காமாட்சி அம்மனையே குலதெய்வமாக நினைத்து கூட வழிபாடு செய்யலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காமாட்சி அம்மன் விளக்கு நம்ம வீடுகளில் ஏற்றும் போது நாம் மறந்து கூட இந்த தவறை செய்யவே கூடாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அவை என்ன அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி விவோஸ்.